வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி மே 1ஆம் தேதி. எல்லாருக்கும் தெரியும், மே 1 அப்படின்னா உழைப்பாளர்கள் தினம், தொழிலாளர்கள் தினம். உலகம் முழுக்க இந்த உழைப்பாளர்கள் தங்களுடைய உரிமைகளை பெறுவதற்காக ஒவ்வொரு நாளும் பல போராட்டங்களை நடத்தி அந்த தொழிலாளர்களுக்கு உரிமை எங்களுக்கு வேணும் அப்படின்னு சொல்லி அந்த போராட்டத்தின் ஒரு நினைவு நாள் தான், நினைவுகூரும் நாள் தான் இந்த மே 1 அப்படின்றது. நம்ம இன்றைக்கி ஒவ்வொருத்தரும் நம்ம அனுபவிக்கிற ஒரு வீடு, சாலைகள், நல்ல குடி தண்ணீர், இன்னும் பல விஷயங்கள், வாகனங்கள், இத்தனை விஷயமும் நம்ம இன்றைக்கி அனுபவிக்கிறோம் அப்படின்னா அதுக்கு முழுக்க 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 99% காரணம் தொழிலாளர்கள் தான். அவர்களுடைய அந்த அர்ப்பணிப்பு அப்படின்றது சொல்லி மாளாது. அவங்க வந்து அந்தளவுக்கு அவங்களுடைய எஃபோர்ட் கொடுக்குறாங்க. அவங்கள சம்பளத்துக்காக வேலை செஞ்சாலும் அவங்க வாங்குகிற சம்பளத்துக்கும் அவங்க கொடுக்குற சேவைக்கும் பார்த்திங்கன்னா எட்டாத ஒரு தூரம் தான் ரெண்டுமே. அவங்களுடைய உழைப்பாளர்களின் அவங்களுடைய சேவை ஒரு பக்கம், அந்த டைமிங் ஒரு பக்கம், அவங்களுக்கு கிடைக்கிற அந்த வருமானம்னு பார்த்தா மிக சொற்பமானது தான். ஏன்னா அவங்க வந்து அவங்க அந்த வெறும் டைமை மட்டும் அவங்க ஸ்பெண்ட் பண்ணல, அவங்க அவங்களோட உழைக்கிறதுக்கு அவங்களோட ஆரோக்கியத்தையும் கொடுக்குறாங்க. ஃபார் எக்ஸாம்பிள், ஒரு சாலை வேலை இருக்குன்னா அங்கே தெரியும், அந்த தார்லேருந்து வர எவ்வளவோ ஒரு அந்த அசுத்தம் கலந்த ஒரு காற்று சுவாசிக்கிறாங்க. ஒரு நெசவாளர்கள்னு பார்த்திங்கன்னா அதில் பூச்சிகள் கலந்த காற்றை அவங்க சுவாசிக்கிறாங்க. இந்த மாதிரி ஒவ்வொரு துறையிலையும் ஒவ்வொரு வேலையிலையும் அவங்க செய்கிற அந்த வேலையில் அவங்களோட ஆரோக்கியத்தை வந்து அதிகமாக இழக்கிறாங்க. அதெல்லாம் இழந்து அவங்க நமக்கு சேவை செஞ்சு ஒரு அருமையான மக்களுக்கு ஒரு வீடு, அருமையான சாலைகள் கொடுக்குறாங்க, நல்ல குடி தண்ணீர் நமக்கு வந்து சேருது. ஒவ்வொருத்தரும் ஒருத்தருன்னு நம்ம சொல்ல முடியாது, ஓட்டுநர்கள், தொழிலாளர்கள், கட்டிடப் பணியாளர்கள், சுரங்கத் தொழிலாளர்கள் நிறைய பேர் இருக்காங்க. அவங்க தான் நாட்டை கட்டமைக்கிறதுல 99% பங்கு அந்த தொழிலாளர்களுடையது தான். அதனால் உங்களை நம்மளை ஒருபோதும் நம்ம மறக்க மாட்டோம். உங்களை எப்பவுமே நன்றி உணர்வோடு ஒவ்வொருத்தரும் அவங்களுக்கு நன்றி உணர்வோடு இருக்கணும். அவர்கள் நன்றியை வந்து பாராட்டணும், அவங்களுக்கான அங்கீகாரத்தை கொடுக்கணும். அதே மாதிரி தொழிலாளர்களாகிய நாமும் நீங்களும் உங்களோட உடம்புக்கு ஒரு முக்கியத்துவத்தை கொடுங்க, ஆரோக்கியத்துக்கு. ஏன்னா இந்த ஆரோக்கியத்தை வந்து நம்ம ரொம்ப தியாகம் பண்ணி தான் நம்ம வந்து அந்த வேலைங்கெல்லாம் செய்கிறோம். அதுவும் பர்டிகுலராக இந்தியாவில். ஓகே நண்பர்களே, அனைவருக்கும் மீண்டும் ஒரு முறை இனிய தொழிலாளர் தின நல்வாழ்த்துக்கள். நன்றி.